புலம்பெயர்ந்த தமிழர்கள், உலகத் தமிழர்கள் அனைவருக்கும் வணக்கம். புலம்பெயர்ந்த தேசத்தில் பார்த்தீங்களா இருந்தால் ஏதேனும் ஒரு சின்ன பிரச்சனை என்றால், அதாவது கோச்சுக்கு போகாமல் tamil ஐடியாட்ட தேடி வாரதுக்கு ரொம்ப நன்றி. உண்மையை சொல்கிறேன், தலை வணங்குகிறேன். நீங்கள் எப்பவும் தேடி வரலாம், எப்பவும் ஃபோன் பண்ணலாம், உங்களோட பிரச்சனையை சொல்லலாம். நிச்சயமாக இந்த பிரச்சனையை கேட்ட கேட்க கேட்கும் பொழுது, அதாவது அந்த பிரச்சனைக்கு சம்பந்தப்பட்டார்கள் ஒரு சிலர் கோபப்படுவீங்க. என்னில் கோபப்படாதீங்க, இதை திருத்திக் கொள்ளுங்க. அதற்காக மட்டும்தான், ஒரு நல்ல எண்ணத்துக்காகத்தான் இந்த வீடியோக்கள். ஆம், நேற்று எனக்கு பிரான்சில் இருந்து வந்த என்னும் ஒரு ஃபோன் கால் தான். அந்த ஃபோன் காலில் வந்த விடயத்தை தான் இன்றைக்கு நீங்கள் இந்த வீடியோவில் பார்க்க போகிறீங்க. தயவுசெய்து மன்னிச்சு கொள்ளுங்க. அது ஒரு வே ஒரு தொழிலாளி வந்து உங்களோட கடையில் வேலை செய்கிறானோ இல்லாட்டி உங்களோட கம்பெனியில் வேலை செய்கிறானோ என்ன செய்தாலும் அவனும் ஒரு மனிதன் தான். அவனுக்கும் ஒரு லீவு நாட்கள் தேவை. அதை முதல்ல முதலாளி மாதிரி புரிஞ்சு கொள்ளணும். நான் ஏற்கனவே சொல்கிற மாதிரி எவ்வளவு முதலாளிமார் இருக்கிறார்களோ உலகத்தில், அதாவது தமிழர்களுக்குள்ள அவ்வளோத்துக்கு தமிழர் தமிழ் இனமே ஒரு பெருமதியான இனமாக மாறும் என்று. அதனால் முதலாளிமாரில் நான் எப்பவும் மரியாதை. ஆனால் அதற்காக தொழிலாளியை நீங்கள் அவமானப்படுத்தக்கூடாது, அல்லாட்டி அவன் உழைக்கிற வழியை நீங்கள் தடுக்கக்கூடாது. பிரான்சில் நடந்த சம்பவத்தை தான் அவர் எனக்கு சொன்னார். தாங்கள் தன் ஃப்ரெண்டோட ஒரு கடையில் வேலை செய்கிறார். அந்த கடையில் வேலை செய்யும் பொழுது அவர்களுக்கு அவர்கள் வந்து லீவு ஒரு நாள் தான் லீவு கொடுப்பார்களாம். அதாவது சம்பளமும் மத்தியமன் சம்பளம் தான், ஒரு நாள் தான் லீவு. என்ன காரணம் என்று பார்த்தீங்கன்னா, அவர்கள் புதுசாக வந்த பொடியல், அப்போ புதுசாக வந்த பொடியலை வச்சு இப்படியான வேலையில வாங்குறது வளமை இல்லையண்டு இல்லை. ஆனால் எனக்கு ஒரு நாள் லீவு கொடுத்துட்டு அந்த ஒரு நாள் லீவுலேயும் சில நேரத்தில் ஆட்கள் இல்லாட்டி வர சொல்லுவீங்க. ஒருக்கா இன்றைக்கு மட்டும் வந்து பேருந்து லீவு தரலாம்ட்டு. ஆனால் அந்த லீவை பேருந்து என்ன செய்வீங்கன்னா, எப்பெல்லாம் அந்த வேலை கொஞ்சம் குறைவாக இருக்கோ ஒரு நாளைக்கு ரெண்டு மணி நேரம் வேலைக்கு வர்றது. அந்த லீவ் எடுத்தீங்களா, இன்றைக்கு ரெண்டு மணி நேரம் வேலைக்கு போக அப்படியே அப்படியே அந்த ரெண்டு ரெண்டு மணி நேரம் அந்த அவர் செய்த ஒரு நாள் வேலையை இல்லாமலே ஆக்கி போடுவார்கள். அதாவது ஒன்று ஒன்று முதலாளி மாதிரி புரிஞ்சு கொள்ளணும். உங்களுக்கு வேலைக்கு ஆள் தேவை. நிச்சயமாக உங்களோட கொம்பனி நல்லா வரணும், இல்லை உங்களோட கடை நல்லா வரணும்னா உங்களோட வேலைக்காரன் நல்லா இருக்கணும். அப்படி நல்லா இருந்தால் மட்டும்தான் உங்களோட வேலையை அவன் விரும்பி செய்வான். அடுத்தது உங்கள்கிட்ட இருந்து அந்த பொருட்களை களவெடுக்காமல் செய்வான். அதோட ஒரு சில விஷயங்களை விரும்பி செய்தால் தான் அந்த வியாபாரமும் நல்லா நடக்கும். ஸோ அதற்கு நீங்கள் தான் அவர்களுக்கு வழிவகுத்து விட வேணும். அதாவது ஜெர்மன் என்ற ஒரு நாட்டில் வேலை என்று நாங்கள் போனோம்டா, அந்த கொம்பனியில் நாங்கள் வேலை செய்கிறோம். அதாவது அந்த முதலாளி வந்து எங்களுக்கு கிறிஸ்மஸ் காசுண்டு ஒவ்வொரு டிசம்பரும் உங்களுக்கு தெரியும். அதாவது எனக்கு நான் கூலி என்ற கொம்பனியில் வேலை செய்யக்கல எனக்கு மூவாயிரம் யூரோ சம்பளம்ண்டா, கிறிஸ்மஸ் டைம் எங்களுக்கு ஆறாயிரம் யூரோ சம்பளம். ஸோ அப்படி அந்த முதலாளிமார் அந்த வேலைக்காரரை பேணி பாதுகாக்கின்றார்கள். அது மட்டும் இல்லை, மெடிக்கல் லீவு, அடுத்தது மாதத்தில் ஒரு மாதம் நாங்கள் ஹொலிடே, அடுத்தது கிழமையில் ரெண்டு நாள் லீவு. ஸோ அப்போ அப்படி கொத்த சொய்சான வாழ்க்கையில் நாங்கள் இந்த உலகத்தில் இருந்து கொண்டு இருக்கையில், அது எங்கண்ட இனம், எங்கண்ட சொந்த, எங்கள் ஊர்லேருந்து வந்து எங்கண்ட சொந்த இனம், எங்கண்ட சொந்தங்கள் வந்து நாங்கள் உங்கள்கிட்ட அடிமையாக நாங்கள் வேலை செய்ய ரெடி, அவர்கள் வாரார்கள், ஏன்னா உங்கள்ட்ட வேலை செய்ய. ஆனால் அவர்களுக்கு பேந்தும் அடிமை மேலே அடிமை நீங்கள் கொடுக்கக்கூடாது. ஏனென்றா அவர் அந்த ஒரு நாள் நீங்கள் லீவு நாளில் வேலைக்கு கேட்க வரும்பொழுது அவர்கள் வாரதே அந்த பணத்துக்காகத்தான். அவர்களுக்கு லீவு தேவையில்லை, அந்த பணத்தை தாங்கணும் அவர்கள் வாரது. ஆனால் நீங்கள் என்ன செய்றீங்க? அவற்றை லீவே அதாவது நாசமாக்கி அதே மாதிரி அவருக்கு கொடுக்க வேண்டிய பணத்தையும் கொடுக்காம ஒவ்வொரு நாளும் ரெண்டு ரெண்டு மணித்தியானம், இப்போ எல்லாம் சனம் உங்களுக்கு குறைவு, அப்போ ரெண்டு ரெண்டு மணித்தியானமே கலைக்கிறீங்க அந்த ஒரு வேலைக்காரன். அது உண்மையை சொல்ல போனால் அழகற்ற செயல். தயவு செய்து முதலாளிமார் அதை செய்யாதீங்க. அதாவது இன்னும் ஒரு விடயத்தை நான் கேள்விப்பட்டேன். அதாவது ஒரு முதலாளி வந்து தன் கடையில் நாங்கள் ஃப்ரெஷ்ஷாக உஷாராக வேலை செய்யணுன்றதுக்காக மற்றவரிடம் வேலை செய்யக்கூடாது, இங்கே மட்டும்தான் வேலை செய்யணும்னு அந்த வேலை டைமை கரடு மரடாக போட்டுக்கிறது. அதாவது வேறு இடம் வேலை செய்யக்கூடாது, வேறு வேறு இடம் வேலை செய்ய இயலா மாதிரி போட்டுக்கிறது டைமை. அதாவது இப்படி ஆறு மணிலேருந்து பின்ன ரெண்டு மணி மணி அங்கே வேலைக்கு போடுவார். அப்போ என்ன ஆயிரும்? பன்னெண்டு மணிலேருந்து அங்கே நடுவில் போட்டு ஒரு இடம் அவன் வேலைக்கு போகாமல் தன்னட்டே வர்றதுக்கும் செய்யக்கூடிய முதலாளிமார் இருக்கிறீங்க. நிச்சயமாக முதலாளிமார் எங்களுடைய இனத்துக்கு அவசியம். ஆனால் அதற்காக இப்படியான எளிய முதலாளிமார் உண்மையாக சொல்லப்போனால் தேவையில்லை. தயவு செய்து நல்ல எண்ணத்துக்காக தான் இந்த வீடியோ, இதை புரிந்து கொள்ளுங்க. முடிஞ்சளவு ஷேர் பண்ணுங்க. பிரான்ஸில் அந்த முதலாளியின் காதில் எட்டு மட்டும் இந்த வீடியோ. ஏன்னா புதுசாக வந்தால் அவர்கள் சும்மா உங்களுக்கு அடிமையாக இருக்க வேண்டியது அவசியம் இல்லை. அவர்களும் மனிதர்கள், அதை விட எங்களுக்கு சொந்தங்கள். அதை மறந்துடாங்க. நன்றி, வணக்கம்.